Aadhaar e-KYC மூலமா உங்களுடைய PAN டீடைல்ஸை ஆன்லைனில் அப்டேட் பண்ணும்போது உங்களுடைய அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகுதா? இந்த வீடியோவில் உங்களுடைய PAN application reject ஆகிறதுக்கான காமன் ரீசன்ஸ் என்னென்ன, உங்கள் பேனை சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கான Alternate options என்ன இருக்குது, பேனை ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறதுக்கான ப்ரீ ரிக்வசைட்ஸ் என்ன, இந்த கம்ப்ளீட் டீடைல்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to PIR Nexus Point. Aadhaar e-KYC மூலமாக PAN டேட்டாவை Protean இல்லை UTI ITSL side வழியாக ஆன்லைனில் அப்டேட் பண்ணும்போது PAN application reject ஆகிறதுக்கான காமன் ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரீசனு உங்களுடைய எக்ஸிஸ்டிங் பேனுக்கும் எக்ஸிஸ்டிங் ஆதாருக்கும் இருக்கிற Demographic Mismatch. அதாவது உங்கள் நேமில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கிறது, டேட் ஆஃப் பர்த் இன்கரெக்டாக இருக்கிறது, ஜெண்டரில் இருக்க டிஃப்ரென்சஸ், இந்த மாதிரியான மிஸ்மேட்சஸ். செகண்ட் காமன் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடியை ஆதாரில் நீங்கள் ப்ராப்பர் அப்டேட் பண்ணலங்கிறப்ப OTP வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகாது. தேர்டு காமன் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆதாரில் இருக்க அட்ரஸுடைய கேரக்டர் லென்த்து வந்து ரொம்ப லாங்காக இருக்கிறது. உங்கள் ஆதாரில் இருக்க அட்ரஸுடைய கேரக்டர் லென்த்து 125க்கு மேலே இருக்கும்போது உங்களுடைய PAN application வந்து ரிஜெக்ட் ஆகும். PAN application reject ஆகும்போது அதை சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கான Alternate options என்னென்னு பார்த்தீங்கன்னா, first option offline physical mode. நீங்கள் உங்களுக்கு நியர்பை இருக்கிற PAN சென்டருக்கு போயிட்டு உங்களுடைய ப்ரூஃப் எல்லாமே சப்மிட் பண்ணி பே பண்ணி நீங்கள் உங்களுடைய PAN டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணலாம். PAN application ரிஜெக்ஷனுக்கான ரீசன் உங்கள் ஆதாரில் இருக்க அட்ரஸுடைய கேரக்டர் லென்த்து 125க்கு மேலே இருக்குங்கிறப்போ நெக்ஸ்ட் அவைலபிள் ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதாரில் இருக்க அட்ரஸில் நான் எசென்ஷியல் இன்ஃபர்மேஷனை ரிமூவ் பண்ணிட்டு online வழியாகவே அப்டேட் பண்ணதுக்கப்புறம் Protean இல்லை UTI ITSL side வழியாக உங்களுடைய PAN டீட்டெயில்ஸை மறுபடியும் அப்டேட் பண்ணலாம். ஒருவேளை ஆதாரில் இருக்க அட்ரஸில் ஃபர்தராக நீங்கள் எந்த சேஞ்சஸும் பண்ண முடியாது அப்படிங்கிறப்போ உங்கள் எக்ஸிஸ்டிங் பேனுக்கும் எக்ஸிஸ்டிங் ஆதாருக்கும் இருக்கிற டெமோகிராஃபிக் மிஸ்மேட்சையும் ஃபர்தராக உங்களால் கரெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப ஃபைனல் ஆப்ஷனை பார்த்தீங்கன்னா, Protean சைட்லேருந்து சப்மிட் ஸ்கேன்ட் இமேஜஸ் த்ரூ இசைங்கிற ஆப்ஷன் வழியாக உங்கள் PAN டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணலாம். Protean சைட்லேருந்து submit scanned images through e-sign option வழியாக உங்களுடைய PAN update பண்ணுறதுக்கான ப்ரீ ரிக்வசைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி இது ரெண்டுமே வந்து உங்கள் ஆதாரில் வந்து லிங்க் ஆயிருக்கணும். மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியையும் ஆக்டிவாக கையில் வச்சுக்கோங்க. டாக்குமெண்ட்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா, POI proof of identity, POA proof of address, DOB date of birth, அது இல்லாமல் Photo, உங்களுடைய Digital Signature, இதை எல்லாமே ஸ்கேன் பண்ணி சாஃப்ட் காப்பியாக வந்து உங்கள் சிஸ்டமில் வச்சுக்கணும். டாக்குமெண்ட்டோடைய ஸ்பெசிஃபிகேஷனை இப்போ நம்ம பார்க்கலாம். Photo வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய ஃபைல் டைப்பு பார்த்தீங்கன்னா ஜேபக்காக இருக்கணும். .jpg அப்படிங்கிற மாதிரி ஃபைல் ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் சேவ் பண்ணிக்கிங்க.
உங்கள் ஃபோட்டோவுடைய ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 200 DPI இருக்கணும். அதோடைய சைஸ் வந்து 3.5 into 2.5, அதாவது 3.5 centimetre height, 2.5 centimetre வந்து வித்து. இதோடைய உங்கள் ஃபோட்டோவுடைய மேக்ஸிமம் ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா 50 KBக்கு மேலே இருக்கக்கூடாது, லெஸ் தென் 50 KB மட்டுமே வச்சுக்கோங்க. இந்த ஸ்பெக்கில் உங்களுக்கு உங்களுடைய Photo வேணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் ChatGPTயை யூஸ் பண்ணலாம். ChatGPTயில் உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுவே ஆக்சுவலாக மாடிஃபை பண்ணி ட்ரிம் பண்ணி உங்களுக்கு டவுன்லோடபிள் இமேஜாக வந்து கொடுக்கும். டிஜிட்டல் சிக்னேச்சருடைய ஸ்பெக் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபைல் ஃபார்மேட் வந்து JPEG .jpg ஃபார்மேட்டில் இருக்கணும். ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா 200 DPI. Maximum file size வந்து 50 KB, அதனால் லெஸ் தென் 50 KBக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்கோங்க. டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 2 into 4.5 centimetre, 2 centimetre height, 4.5 centimetre வந்து வித்து. ஃபைனலாக சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸோடைய ஸ்பெக் என்னன்னு பார்த்தீங்கன்னா POI, POA, அதாவது உங்களுடைய identity proof, address proof, maybe உங்களுடைய ஆதார் கார்டாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து PDF ஃபார்மேட்டில் தான் இருக்கணும். ஈச் ஃபைல் சைஸ் வந்து 300 KBக்குள்ளே தான் வந்து இருக்கணும். PDF உடைய சைஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஃப்ரீ சைட்ஸ் இருக்குது. ஸ்மால் PDF, I love PDF, இந்த மாதிரி நிறைய கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணாவே இருக்கும். அந்த மாதிரி சைட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் உங்களுடைய PDF உடைய சைஸை வந்து கம்மி பண்ணலாம். ஃபைனலாக பேமெண்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 107 பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து ஃபிசிக்கல் கார்டுக்கு ப்ளஸ் சாஃப்ட் காப்பி, இது ரெண்டுத்துக்கும் சேர்த்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் பேமெண்ட் ஆப்ஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா credit card, debit card, UPI, wallets, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் வந்து உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்கணும். இந்த வீடியோவில் உங்களுடைய பேன் அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான காமன் ரீசன்ஸ் என்னென்ன, உங்கள் பேனை சக்ஸஸ்ஃபுல்லாக அப்டேட் பண்ணுறதுக்கான Alternate options என்ன இருக்குது, பேனை ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறதுக்கான ப்ரீ ரிக்வசைட்ஸ் என்ன, இந்த கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை தான் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணியிருக்கோம்.